Hi all, இன்னைக்கு நம்ம பிளாக்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவராத்திரி அன்னைக்கு மார்னிங்கே எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டு நிலைவாசல்ல மாக்கோலம் போட்டு மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளித்து தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு சாமியை நல்லா மன நிறைவாக கும்பிட்டுட்டு, புதன்கிழமை அன்னைக்கு காலையில் ஏழரை ஒன்பதுன்னு சொல்லிட்டு ஏழரை மணிக்குள்ளே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு டிஃபன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மார்னிங் டிஃபனுக்கு வந்து இட்லியும் சட்னியும் அரைச்சி வச்சுட்டேன். முன்னாள் தூங்கும் போதே சொல்லிட்டாங்க, லஞ்ச் வந்து நம்ம கட்டிட்டு போயிடலாம், ட்ரெயினில் எப்படி இருக்குமோ சாப்பாடு அப்படின்னு. ஒரு பக்கம் ரைஸ் போட்டுட்டு இன்னொரு பக்கம் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். தென் ஆஸ் யூஸ்வல் குட்டீஸ்க்கெல்லாம் டிஃபன் ஊட்டி முடிச்சுட்டு நானுமே சூப்பராக ரெண்டு தோசையை சுட்டு சாப்பிட்டுட்டு இந்த பிட்வீன் இந்த டூ ஹவர்ஸ்க்குள்ள சமையல் வேலையும் முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட் டிஃபன் வேலையும் முடிச்சு சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் பேக்கிங் ஒர்க் தான் இருந்துச்சு. பேக்கிங்லாம் முடிச்சுட்டு சாமி கிட்ட போயிட்டு சாமி படத்தாண்ட ஒரு காணிக்கை கட்டி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் நாங்கள் நாலு பேருமே கையில் காப்புலாம் கட்டிட்டு சென்னை எக்மோரில் தான் ட்ரெயின். ஸோ வந்து இங்கேருந்து போகும்போதே ஆட்டோவில் கிளம்பிட்டோம். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்து எக்மோர் வந்து ரீச் ஆகிட்டோம். நெக்ஸ்ட் பிளாட்ஃபார்ம்லாம் செக் பண்ணிவிட்டு ட்ரெயினில் போய் செட்டில் ஆயாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயின் மூவ் ஆக ஸ்டார்ட் ஆச்சு. நாங்கள் அப்படியே எங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, குட்டீஸ்க்கும் எனக்கும் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே சாப்பிட்டுட்டு குட்டீஸுமே காலையில் எழுந்தனால ஹர்ஷா குட்டி வந்து லெவன் தேர்ட்டிக்கெலாம் கிட்ட தூங்கிட்டான். நான் அப்படியே வியூ எல்லாம் ரசிச்சுக்கிட்டே வெள்ளரிக்காய் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். நெக்ஸ்ட் டே நான் ஹஸ்பண்ட்க்கு பசி எடுத்துக்கிச்சுன்னு சொன்னாங்க. வீட்டிலேருந்து வரும்போது டொமேட்டோ ரைஸ் தான் கட்டி எடுத்துகிட்டு வந்தேன். இங்கேருந்து ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்டுட்டோம். கேஷவும் அவங்க டேடியும் போய் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க. நெக்ஸ்ட் நானும் ஹர்ஷாவுக்கு ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு நாங்களும் கொஞ்சம் படுத்துட்டே ஃபோன் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் ஈவினிங் மேலே மணப்பாறையில இருந்து முறுக்கு வந்துருந்துச்சு. அதை அப்படியே சாப்பிட்டுட்டு மதுரை கிட்ட ரீச் ஆகிட்டோம். அந்த சன்செட் வியூலாம் செம சூப்பராக இருந்துச்சு. எங்கள் ஊர் குலதெய்வம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அச்சம் தவிர்த்தான்ற கிராமத்துல தான் இருக்கு. நாங்கள் இந்த வாட்டி ட்ரெயின்ல வந்து விருதுநகர் ஜங்ஷன்ல இறங்கிட்டோம். எனக்கு தெரிஞ்சு நான் ஃபர்ஸ்ட் டைம் விருதுநகர் விசிட் பண்றேன். ட்ரெயினை விட்டு இறங்கிட்டுமே டிராவல்ஸ்ல வந்து கார் புக் பண்ணியிருந்தாங்க. லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு விருதுநகர் சுத்தி சுத்தி கோவில் எவ்வளோ பெரிய பெரிய கோவில்லாம் இருந்துச்சு. பார்க்கறதுக்கே சூப்பரா இருந்துச்சு. நெக்ஸ்ட் அங்க பூ மாலை எலுமிச்சப்பழம் சிவனுக்கு வில்வம்லாம் வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பியாச்சு. நாங்க ரொம்ப ஆசைப்பட்டு விருதுநகருக்கு வந்தோம். ஏன்னு பாத்தீங்கன்னா வந்து இங்க பரோட்டா ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. ஆனா பரோட்டா கடை ஃபுல்லா நான் வெஜிடேரியன். வெஜிடேரியன் ஹோட்டலா பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே எங்க ஊருக்குள்ள என்ட்ரி ஆயாச்சு. அச்சம் தவிர்த்தான் கிராமத்துக்குள்ள. கிராமத்து சைட்ல அங்கங்க குலதெய்வம் கோயில் இருக்கு. ஃபுல்லா லைட் செட்டிங்லாம் போட்டு சூப்பரா வச்சிருந்தாங்க. அப்புறம் எங்க குலதெய்வம் கோயிலுக்கு ரீச் ஆயிட்டோம். இதுதான் எங்களோட குலதெய்வம் கோவில். அந்த குலதெய்வம் கோயில் மண்ணை தொட்டுட்டாலே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கும். மனசுல இருக்க ஒரு பாரம்லாம் குறைஞ்ச மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட் சிவராத்திரின்னு சொல்லிட்டு சிவனுக்கு போய் முதல்ல வில்வத்தெல்லாம் படைச்சிட்டு நெக்ஸ்ட் அங்கேயே பெட்ஷீட் எல்லாம் விரிச்சு குட்டீஸை தூங்க வச்சாச்சு. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா வந்து சிவராத்திரி நைட் வந்து பூஜை நடக்கும். உச்சிக்கால பூஜை நடத்துவாங்க. இந்த வாட்டி எனக்கு என்னன்னு தெரியல, பாடி பெயின் அதிகமா இருந்தனால நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன் போயிட்டோனுமே. எனக்கு பதில் எங்க வீட்டுல என்னோட ஹஸ்பண்ட் போய் சாமி வந்து பன்னெண்டு மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் சாமி நல்லா தரிசனம் பண்ணியிருந்தாங்க. டுவெல் தேர்ட்டிக்கு மேல நானும் சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு ஒரு மணி ஆயிடுச்சு எல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வர்றதுக்கு. நெக்ஸ்ட் சின்ன குட்டி எழுந்துக்கிட்டான் ஹர்ஷோ, கேசவ் நல்லா தூங்கிட்டு இருந்தான். பிரசாதம்லாம் அந்த டைமுக்கு கொடுப்பாங்க. சுண்டலும் கிழங்கும் வந்து அவிச்சு கொடுப்பாங்க. மிட் நைட்ல வந்து மோஸ்ட்லி எல்லார் கோயிலுமே இந்த பிரசாதம் தான் கொடுப்பாங்க. ஒன் தேர்ட்டிக்கு மேலே உண்டியல்ல இருக்க காசெல்லாம் பிரித்து எண்ணிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் சாமி புடவெல்லாம் வந்து ஏலத்தில் கொடுத்துருந்தாங்க. எங்கள் குலதெய்வத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வீரபுல்கையா சுவாமி. இது வந்து என்னோட புகுந்த வீட்டு குலதெய்வம். இதே கோவில்ல என்னோட பிறந்த வீட்டு குலதெய்வமும் இருக்காங்க, ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன். இதனாலேயே என்னவோ தெரியல, எனக்கு இங்கே வரும்போதெல்லாம் மனசு ஒரு நிம்மதியாகவே இருக்கும். அம்மா அப்பா வீட்டு குலதெய்வமும் பார்த்த மாதிரி இருக்கும், எங்கள் வீட்டு குலதெய்வத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும். அம்மா Happy'ah ஃபீல் பண்ணுவாங்க போனோன்னா. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்களும் வந்து படுத்துட்டோம். சிவராத்திரியோட மறுநாள் vlogல இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க குலதெய்வத்தோட பேர் என்னன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். பாய்.